யாரோ ஒருத்தர் வந்திருக்கீங்க, வந்துட்டு உடனே போயிட்டாங்க. எனிவே ரொம்ப நாள் சென்று neyvelidhanam அவேர்னஸில் ஒரு அவதாரமாக உங்கள் neyvelidhanam வந்திருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் லைவுக்கு எல்லாருமே. என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. neyvelidhanam அவேர்னஸில் சப்ஸ்கிரைபரும் வந்துட்டுருக்கு. என்னோடய neyvelidhanam சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி neyvelidhanam அவேர்னஸ்க்கும் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் live மூலியமாக கேட்டுக்கிறேன். நிறைய live முடிஞ்ச வரைக்கும் நான் போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நான் neyveli தனத்தில் லைவே போட மாட்டேன். ஆனால் இப்போ இந்த neyvelidhanam அவேர்னஸில் கண்டிப்பாக நான் நிறைய live போடுவேன். ஏன்னா எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க யூடியூப்பில். neyvelidhanam அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கல. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாச்சு. லைக் போட்டிருக்கீங்க யார்? ரொம்ப சந்தோஷம். யாருன்னு எனக்கு காட்ட மாட்டேந்தே. யார் அந்த ஒரு லைக்கு? ரொம்ப நன்றி. சும்மா ஒரு 5 நிமிஷம், ஃபஸ்ட் நாள் live இல்லையா, ஸோ ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு போகலான் இருக்கேன். எனிவே லைவுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி. யார் வந்திருக்காங்கன்னு தெரில. 2 பேர் பார்க்குறீங்க, லைக் போடுங்க ப்ளீஸ்.
காலை கனவினில் கண்ணீர், காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை. என்னோடு நானும் யுத்தம் செய்ய என்ன செய்தும் வலி தீரவில்லை, என்ன செய்தும் வலி தீரவில்லை. ஹோ, என்னோடு நான் யுத்தம் செய்ய என்ன செய்தும் வலி தீரவில்லை. நல்லா இருக்கு அந்த சாங் வந்து. சின்மயி மேடம் வந்து செம்மையாக பாடியிருக்காங்க. ஸோ அந்த சாங் வந்து எனக்கு ரொம்ப இன்னைக்கு மட்டுமே நான் ஒரு 10 அடைக்கு மேலே அந்த சாங்கை கேட்டுட்டேன். முத்தமழை சாங். முத்தமழை இங்கே கொட்டி தீர. தனதம் தனதனதும் தனதம். 3 பேர் யாரோ வந்திருக்கீங்க. யாராக இருந்தாலும் லைக் போடுங்க. அப்படியே பார்த்துட்டு போகாதீங்க. நானும் உங்கள் neyvelidhanam தான், பாவம். சப்போர்ட் பண்ணுங்கள். neyvelidhanam அவேர்னஸ்னு ஒரு சேனலில் நான் இப்போ வந்து புதுசாக அவதாரம் எடுத்திருக்கேன். ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆனால் மெசேஜே வரமாட்டேது. ஃபுல்லாக லைக் போடுறது மட்டும் தான் காட்டுது. எனிவே ஒரு 5 நிமிஷம் தான் இன்றைக்கி live போடுவேன். நாளையிலேருந்து நிறைய நேரம் போடுறேன். யாரோ அந்த ஒருவர் வந்து வந்து பார்த்து விட்டு செல்றீங்க. கடகடன்னு லைக் போடுங்கப்பா, மெசேஜ் பண்ணுங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்க. 5 நிமிஷம் 22 செகண்ட் வந்துடுச்சு. மெசேஜ் பண்ணுங்களேன் ப்ளீஸ். பரவாயில்ல, ஒருத்தர் வந்து லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. யார் இந்த ரெண்டாவது நல்ல உள்ளம் லைக் போடுங்க. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் சென்று live ல வந்திருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் வந்திருக்கீங்க. ரெண்டாவது சேனல் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய வீடியோஸ்லாம் போயிட்டுருக்கு. ஒரு 4 நிமிஷம் வேணால் பேசிக்கிறேன். ஸோ live இல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆள் இல்லாத ஊரில் டீ ஆத்துற மாதிரி இருக்கே ஆண்டவா. யாராவது லைக்கு போடுங்க. ஒரு லைக்கு மட்டும்தான் இருக்கு. யாரோ ஒருத்தர் மட்டும் பார்க்குறாங்க, அது யாருன்னு தான் தெரில. கீழேயா ஒரு கமெண்ட் வரும்னு பார்த்தா அதுவும் வரமாட்டேங்குது. ஒருவேளை ஃபஸ்ட்டு லைவ்ன்றதுனால கமெண்ட் வராதோ, இல்லை நீங்கள் கமெண்ட் பண்ணலையா, லைக் பண்ணிவிட்டு அப்படி சும்மா இருக்கீங்களோ? 7 நிமிஷம் வந்து விட்டது. நாளையிலேருந்து கண்டிப்பாக நான் live போடுவேன். ஆனால் இந்த மாதிரி 10 மணிக்கு மேலெலாம் போட மாட்டேன், நிச்சயமாக பகல்லே போட்டுறேன். லைக் போடுங்க, மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Neyveli Dhanam awareness. Like போடுங்கோ. 2 பேர் பார்க்குறீங்க, 2 லைக் வந்துச்சு, பட் கமெண்ட் வரல. Thank you like போட்ட உள்ளத்துக்கு. யாராக இருந்தாலும் இன்னும் ஒரு நிமிஷம் தான் live வச்சுருப்பேன். 9 செகண்ட் வந்துச்சு. ஃபஸ்ட் நாள் ஒரு 10 நிமிஷம் live போட்டுட்டு போயிடுறேன். ஸோ நெக்ஸ்ட் எல்லாம் கண்டிப்பாக நாளைக்கெல்லாம் ரொம்ப நேரம் போடுறேன். ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் இடுப்பு வலி உட்கார முடியாது. அது இல்லாமல் இந்த கையை தூக்கி வச்சுட்டு வலிக்குது, கையை வலிக்கிறது.
எனிவே எனக்கு லைக் போட்ட அந்த ரெண்டு உள்ளத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மணி 9:41. ஸோ இன்னும் ஒரு நிமிஷமாக, ஆமாம், கரெக்டாக 10 நிமிஷம் live முடிச்சுக்கிறேன். என்னோடய லைவுக்கு வந்த எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. கண்டிப்பாக நெக்ஸ்ட் நான் ரெகுலராக live போடுவேன். உங்கள் neyvelidhanam awareness support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டாட்டா, பாய். ஃபஸ்ட் ஹரி ஹரி இங்கே வா. live கட் பண்ணவே முடியலடா. மொத மொதல் live ஓப்பன் பண்ணி கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் லைக் கொடுத்தாங்க. கட் பண்ணால் இப்போ அந்த live எப்படி கட் பண்ணுறது?
லைவை கட் பண்ணுமா?
10 நிமிஷம் தான் போதும், நாளைக்கு போட்டுடலாம்.
ஓடிடுச்சா?
ம்,
இது
ஓகே, thank you.
Are you sure your want to stop streaming?
ம்.
நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா இதை ஆஃப் பண்ணுறதுக்கு?
ஆ, எஸ். ஓகே.
உண்மையாலுமே ஆஃப் பண்ணுமா? ஸ்டாப் பண்ணுங்க.
ஓகே ஓகே ஓகே, நாளையிலேருந்து 10 நிமிஷம் போட்டுடலாம்.